உத்தரஸ் பூரமேட்டி பூர்வ பச்சிமத்திரோ கற்பூர தாம்பூலம் समर्पयामि चतुर्वेद मन्त्र उपञ्जलं

पदे यत्तपुरे अध्यासंधि देवा अध्यासंधो नपुष्टिवीर साधा शगरमनसंवर तबादी अस्पृश्तार भूलने दे तत्पुरुष रजामतिष्ठान दिगरे अंता मजान बालों महर्षान जाने कस्ते भी नापतर नील नील मनुष्य ना बदन सत्य वेद साथ ஓம நரத பிரம்மதே நமஹ ஸமரா பத்ரயந்தஹ தேவா தேர பிரமண்ட தஸ்பை வம்ப்ர ராம வித்யான தசர ஹ சங்கதே நிஷ்டதே ரக்ஷி சர்வதோகா அஹோ ரatre வார்ஷே நக்ஷத்ராரோதப அசத்வ்யா தபமலிஹான அம்மலிஷான சர்வதமலிஷான ஸஹஸ்ரக்ஷத்ரிஹே விசுவாமஹே அகேத விசுவத்தார நாரத நரவர்வ வி ரத்மா நாரத நஸ்ரஹ अराजनबन बन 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 नाराजनपरा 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 बन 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 ब सरामे भगवत् सत्यम ब्रह्मब्रह्म रक्षादगल और हृदय अंतर है भाग सर्ववाद भयो नमः नारायणादि विबहै आसु वेदादि भये वदनां संप्रदाय वेदादि ईश्वर गम्भी हरि्या त्रमो दण्य पारति धारय वोय जगत्स्य स्थायि अंतरं सत्मद गुरुवेणा महा सर्वद्विया दमास लक्षा सदसय न सत्मचिन महा पिता विधाता प्रभव देनाम परचण स्वरूप आविदेश सदा कार्यं अध्यात्मदीपं वात्सनां तथा ब्रह्मना वद्धन्तः ब्रह्मदेव आनंद नेत्रं भविष्यं जगत जनपत्यानां पद्मावर सर्वजिञ्जोगति विसरर असुरा योतारमेह सुभद्राय देवशालमन्तदधिग्रहा स्वाभावेन आभस्ते असारवीर गोमतेन उषाप वीरव विस्नवचन्द्रवत्सलाः विद्यमान ना विश्वास प्रेमी ना देवता ना सबसे बेस्ट ना यो मांगने भागने के सत्ता पर भागने जीते रहते अभागने भागने को रोना मांगने भागने को रहना भागने से लगता है देना मां हम उनको मांगते रहना जाता है बंदे दुधा बनाता है विश्वास सबसे बड़ा पक्षी राजा

We're in the... सच्चिदानन्द सद्गुरु साईनाद महाराज की जय इन्दं सीवत् சுற்றுகிறோம்ீபாரத்தை சுற்றுகிறோ பஞ்ச தத்துவ தீபங்களை பாரத்தை சுற்றுகிறோம் உயிர்கள் அனைத்திலும் இறைந்தவரே தனிக்கும் வாழ்கின்றே உலகிலும் இறைந்துள்ளே ரேவுமத்து தீபாரத்தை சுற்றுகிறோம் சத்குரு சாய்நாதா பஞ்ச தத்துவ தீபங்களை ராஜச தாமச ராஜசதாமச குணங்கள் மாயல் உருவானது சிந்த மாயையிலிருந்த எம்மை தீப பஞ்ச தத்துவ தீபங்களை ஆரத்து ஏழு கடல் தனையும் உமதி விளையாட்டு தலமாக்கி முன் திருவிளையாடலை அதற்கு மேலும் விரிவுபடுத்திய வித்தகரே சத்குரு சாயினாரா ஆரத்தி சுற்றுகிறோம் தீப ஆரத்தி சுற்றுகிறோம் பஞ்ச தத்துவ தீபங்களை ஆரத்தி சுற்றுகிறோம் கண்களுக்கு காட்சி பொருளாய் பெரிய உலகையே ஆக்கியவர் கபடமில்லாத அருள் நோக்குடைய சுவாமியார் சத்குருநாதா என்று கூறுகிறார் தீப ஆரத்தி சுற்றுகிறோம் சத்குரு சாயிநாதா ஆரத்தி சுற்றுகிறோம் தீப ஆரத்தி சுற்றுகிறோம் தத்துவ தீபங்களை ஆரத்தி சுற்றுகிறோம் வந்த ஒளியே சாதுக்கள் கரம் குவித்து எப்போதும் உண்மை துதிக்கணிவருடைய அஞ்ஞானத்தையும் போக்க பாண்டொரங்கனாய் அவதரித்து